ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. இங்கே பார்த்தீங்களா, குருவியெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்ததுங்கன்னா, எங்கள் பக்கத்தில் வந்து தண்ணி விழுகுதுங்க. அது கரெக்டாக தண்ணி விழுகிறது தெரிஞ்சுட்டு போய் எல்லாம் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு காய வச்சுட்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக அது காய வச்சுட்டு இருக்குது பாருங்க. தண்ணியை வாசத்தை எடுத்து விட்டால் தண்ணி விழுகுதுன்னு தெரிஞ்சிட்டா போதுங்க, அது உடனே போய் அதை குளிச்சுட்டு வந்துருங்க. எல்லாமே இது வந்து இந்த புழுதி குருவின்னு சொல்லுவாங்க, அதுதாங்க. எல்லாம் காய வைக்குதாமாங்க தண்ணி பார்த்துட்டு வந்துட்டு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு இந்த குருவி தான் அதிகமாக இருக்குங்க. இந்த மரத்துலேயே பூரா தான் உட்காந்துருக்குது பாருங்க. காய வச்சுட்டு இருக்குது பாருங்க. அடுத்து ஒன்று குளிக்கிறதுக்கு போதும்னு நினைக்கிறேங்க. மைனா, இங்கே வந்து அது அழுக்கு வண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, அது மைனாங்குவாங்க. அதுவும் அப்படி தான் இருக்குங்க. அது வந்து எப்போ தண்ணி விழுகுதோ அப்போ போய் குளிச்சுட்டு வர போகுங்க. எல்லாம் காய வச்சுட்டு உட்காந்துருக்குதுங்க தண்ணி பார்த்துட்டு. சரிங்களா? ஆனால் இந்த குருவிக்கு என்ன பண்ணும் தெரியுங்களா, எங்காச்சும் ஒரு பாம்பு வருது அப்படின்னு தெரிஞ்சாங்க அது சவுண்டு போடுங்க. அப்போ நான் வந்து கண்டுபிடிச்சிக்கலாங்க, அந்த இடத்துல ஏதோ வந்து பாம்பு இருக்குது அப்படின்னு. இந்த இந்த குருவியெல்லாம் வந்து ஒரே சத்தமாக போடுங்க. இந்த அணில் இதெல்லாமே வந்துட்டுங்க, பாம்பு வந்து நமக்கு வந்து ஒரு சவுண்டு கொடுத்து நம்மளை வந்து கவனத்தை திருப்புங்க. அப்போ வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்க, ஓ இந்த இடத்துல ஏதாச்சும் பாம்பு இருக்குது, அதனால தான் இவ்வளோ சவுண்டு விடுது. அப்புறம் இந்த கழுகெல்லாம் வந்ததுன்னா அதோட குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கு வந்து அது சவுண்டு போடுங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பேர்ட்ஸ்கிட்டேருந்து நிறையா வந்து கண்டுபிடிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பாருங்க எப்படி குளிச்சுட்டு இருக்குதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி தான் குளிச்சுட்டு போயிட்டு காய வச்சிட்ருக்குங்க. வெயில் அடிக்குதுங்களா நல்லா, இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் தெரியுதுங்களா? அதனால் வந்து அது நல்லா குளு குளு குளுன்னு தண்ணியில் வந்து குளிச்சுட்டு போய் மரத்தில் உட்காந்து காய வச்சுட்ருக்குங்க. போயிடுச்சு பார்த்தீங்களா மரத்துக்கு குளிச்சுட்டு. பார்த்தீங்களா அடுத்து ஒன்று வருது, குளிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. Okay friends, thank you.